இம்மாதம் தங்களுடைய திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அன்பு நேயர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். Light of the World Ministry சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துதலை நாங்கள் தெரிவிக்கிறோம். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இந்த புதிய மாதத்துக்குள்ளாக நம்மை நடத்தி வந்திருக்கிற தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களுடைய விடுதலைக்காக தேவன் கொடுக்கிறதான உன்னதமான வார்த்தையை இப்ப நாம் தியானிக்க போகிறோம். இந்த வாக்குத்தத்த செய்தியானது இது இந்த குறிப்பிட்ட நாள் மாத்திரமல்ல, இந்த குறிப்பிட்ட ஆகஸ்ட் மாதம் மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வருகை வர வரைக்கும், ஆண்டவருடைய ராஜ்யத்துல போய் சேருகிற வரைக்கும் இப்போ சொல்லப்படக்கூடிய ஆலோசனைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்து நடப்போருக்கு தான் இது ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேறும். ஆக உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய போகிற, செய்ய விரும்புகிற காரியம் என்ன என்பதை நாம் இப்போ சிந்திக்க போகிறோம். உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்க கேட்போமா? From the book of two Kings chapter three verse seventeen.
நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை என்னன்னா, என் அன்பு சகோதரி சகோதரியே, அதாவது எலிசா என்கிற ஒரு தீர்க்கதரிசி யுத்தம் நடந்த நேரத்துல இந்த வார்த்தையை அவர் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறார். தம்முடைய மக்களுக்கு இந்த வார்த்தையை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால், இந்த வாக்குத்தத்தத்தை எனக்கென்று ஆண்டவர் உரைக்கிறார், இதை நான் சுதந்திரித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்கிற மனதில் வாஞ்சையும் தாகமும் உங்களுக்கு இருப்பது மெய்யானால், நீங்களும் நானும் அவருடைய ஜனமாய் இருக்கிறோம் என்பதை மறந்து விடாதிருங்கள். அப்போ இந்த வாக்கு தத்தத்தை, இந்த வசனத்தை எப்ப வெளிப்பட்டதுன்னா, யுத்தம் நடந்து கொண்டிருந்த நேரத்திலே. இன்றைக்கும் கூட இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே எவ்வளவு யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உடனே நீங்கள் நினைக்கலாம், ஒருவேளை உக்ரைன் ரஷ்யாவை குறித்து தான் கர்த்தர் பேசுகிறாரோ, ஒருவேளை இஸ்ரேல் ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த யுத்தத்தை குறித்து தான் சொல்கிறாரோ என்று நீங்கள் நினைக்கலாம். அன்பானவர்களே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு முழு உலகத்திலுமே மனுஷர்கள் அல்லது ஆட்சியாளர்கள் பொருளாதார நெருக்கடி என்கிற ஒரு யுத்தத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, பொருளாதார நெருக்கடியிலே இன்றைக்கு உலக மக்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். There is a battle about finance. நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கவனிங்க. யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல தான் தீர்க்க தரிசன வார்த்தை வெளிப்பட்டது. இன்னைக்கு உங்களுடைய இல்லற வாழ்க்கையில, உங்கள் வியாபாரத்துல பலவிதமான பொருளாதார நெருக்கடி என்கிற ஒரு யுத்தத்தை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், இயேசுவை பின்பற்றி வந்துவிட்டால் உலகத்திலே பெரிய பணக்காரர்களா நீங்க மாறலாம் என்று ஆண்டவர் சொல்ல விரும்பல. தேவையானது என்னோ, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று இயேசுவால் அவள் பாராட்டு பெற்றாள். எப்போனா தேவனுடைய சமூகத்துல காத்திருந்தபடினாலே. இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். முதலாவது உங்கள் வாழ்க்கையில தேவன் விசுவாசத்தால் உங்களை நிரப்ப விரும்புகிறார். You must be filled with faith. Then only you could receive this prophecy in your life. இப்ப இந்த தீர்க்க தரிசன வார்த்தை எப்ப வெளிப்பட்டது, யாருக்கு வெளிப்பட்டதுன்னா, யுத்தத்தை சந்தித்துக் கொண்டிருக்க மனிதர்களுக்கு அல்லது யுத்தத்தில் ஈடுபடுகிற மனிதர்களுக்கு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எல்லாருக்கும் நான் சொல்வேன் என்று சொல்வதற்கு இல்லை, இந்த உலக இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பர்களே, எந்த அளவுக்கு பொருளாதாரத்துல நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறீங்க கர்த்தருக்கு தெரியும். அதனால எந்த இடத்தில் நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்டதான நிலைமையில நீங்கள் இருந்தாலும், இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உங்களை நிரப்ப போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? நிறைவானது வரும்போது குறைவானது ஒடிந்து போகும் என்று பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது சொன்னாரே, அதே கர்த்தருடைய ஆவியானவர் இப்போ உங்களை நிரப்புவதை நான் பார்க்கிறேன். தயவு செய்து சோர்ந்து போகாதீர்கள். முதலாவது உங்கள் வாழ்க்கைங்கிற இந்த பள்ளத்தாக்கை ஆண்டவர் விசுவாசத்தால் நிரப்ப விரும்புகிறார். See, faith is a root cause for all kind of blessings in your daily life, in your ministry. உங்களுக்கு ஊழியமா இருக்கட்டும், உங்கள் அனுதின ஜீவியமா இருக்கட்டும், அஸ்திபாரமே என்ன தெரியுங்களா? விசுவாசம் தான். அதனால தயவு செய்து துவண்டு போகாதீங்க. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில் நீங்க சந்தித்த தோல்வியை, வேதனையை என் கர்த்தர் சாதனையா மாற்ற விரும்புகிறார். இது வரைக்கும் நீங்க சந்தித்து வந்த எல்லா விதமான போராட்டங்களுக்கு என் தேவனாகிய கர்த்தர் இன்று இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் முழுக்க வாசித்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து செய்த பல அற்புதங்கள். அதுல இயேசுவையே ஆச்சரியப்பட வைத்தவன் யாரு? நூற்றுக்கு அதிபதி. அவன் என்ன சொல்லுகிறான்? ஆண்டவரே, I am not worthy to receive you in my home. நான் உம்மை என் வீட்டில் ரிசீவ் பண்ற அளவுக்கு நான் பாத்திரவான் அல்ல, ஆகிலும் ஒரு வார்த்தை சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சுகமாவான் என்று அவன் பள்ளத்தாக்கு பார்த்தீங்களா, அவனுடைய இருதயம் ஒரு பக்கம் தன் வேலைக்காரனுடைய நோய் நீங்கணும், வியாதியில குணமாகணும் என்ற ஒரு ஏக்கம் இருந்தாலும், அவன் இயேசுவை சந்தித்த நேரத்தில் அவன் சொல்லுகிற வார்த்தை ஆண்டவரே ஆச்சரியப்பட வைத்தார். இஸ்ரவேலுக்குள்ள நான் இப்படி ஒரு விசுவாசத்தை பார்க்கிறேன். என் அன்பானவர்களே, இருளில் வாழ்ந்த எனக்கு வெளிச்சமாய் வந்தார் இயேசு. இன்றைக்கு அடியனை கொண்டு அவரை விசுவாசித்து வந்த என்னை இதுவரைக்கும் இனியளவும் கைவிடாமல் கிருபையாய் தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அதே தேவன் உங்களுடைய வாழ்க்கையை நடத்த போகிறார். தயவு செய்து மனுஷனை நம்பி ஏமாந்தது போதும். எல்லா மனிதர்களும் துரோகிகள் அல்ல, எல்லா மனிதர்களும் நல்லவர்களும் அல்ல. ஆனா அதே நேரத்துல இயேசுவை பார்க்கிறோம், அவர் வார்த்தை ஒருபோதும் கீழே விழாது. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நீங்கள் போய் கொண்டிருக்க யுத்தத்தை அறிவார். ஒருவேளை வியாதி என்கிற யுத்தத்தை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். ஒருவேளை நெருக்கடி, பலவிதமான நெருக்கடிகள், மனுஷனுடைய வார்த்தைகள் உங்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கும். எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இடத்துல அன்பு கிடைக்க கூடாதபடி வேதனைப்பட்டு பலவீனப்பட்டு போராடி கொண்டிருப்பீங்க. உங்களுடைய பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்ப இருக்கிறார். எப்போது வெளிப்பட்டது? யுத்த நேரத்துல. இன்றைக்கு உலகத்தில் ஒரு பக்கம் யுத்தம் பெருகி கொண்டே இருந்தாலும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கர்த்தருக்காக பிரகாசிக்க கூடாதபடி, உங்கள் கண்கள் இன்னும் திறக்கப்படக்கூடாதபடி, நீங்கள் இன்னும் கர்த்தருக்கு கனி கொடுத்து பரிசுத்த ஜீவியத்தை நாடி தேவனுக்கென்று நல்ல ஒரு சுவிசேஷகனாக, ஒரு சுவிசேஷியாக அநேக ஆத்துமாக்களை பெற்றெடுக்கக்கூடிய பாத்திரங்களாய் எழும்பக்கூடாதபடி ஒருவேளை தடைகள் இருக்கலாம், அதையெல்லாம் கர்த்தர் மாற்றி போடுவார். அன்றைக்கு சாராளுடைய கர்ப்பம் செத்திருந்தது. ஆனால் அந்த பள்ளத்தாக்கை ஈசாக்கு என்கிற தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி ஒரு பிள்ளையால் நிரப்பினார். அதே போல இப்போது ஆண்டு செய்ய போகிறார். இந்த நாளில செய்வார். இப்போது என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்க போற உங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதை அப்படியே செய்ய போகிறார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திலே என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிற உங்களுடைய பிள்ளைகளை பார். இந்த வார்த்தையின்படியே உங்க பிள்ளைகளுடைய பொருளாதார நெருக்கடியை மாற்றி போடும். சரீரம் ஆத்தும ஆவியிலே இருக்கக்கூடிய பலவீனங்கள், விசேஷமா சரீரத்தை வாட்டி வதைக்கிற நோய்கள், சரீரத்தை வாட்டி வதைக்கிற நோய்கள், பலவீனங்களை கடிந்து கொண்டு ஆரோக்கியம் சௌக்கியம் என்கிற ஆண்டவரை தண்ணீரால் நிரப்பும் ஆண்டவரே. உற்சாகம் என்கிற தண்ணீரால் நிரப்பும் அப்பா. மகிழ்ச்சி சந்தோஷம் என்கிற தண்ணீரால் நிரப்பும். இவை எல்லாவற்றுக்கும் அஸ்திபாரம் விசுவாசம் தானே. உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறவங்க நம்பிக்கையோடு கர்த்தராகிய இயேசுவை விசுவாசித்து என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறதுனால அவங்களுடைய வாழ்க்கையை நிரப்பும் ஆண்டவரே. மகிழ்ச்சியால், ஆனந்தத்தால், மகிழ்ச்சியால் நிரப்பும். இந்த வார்த்தையை சந்தோஷத்தோடு மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ற ஒவ்வொருடைய குடும்பத்திலும் எந்த குறைவுகளும் இருக்கக்கூடாதப்பா. நிறைவான கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும். அவங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதி, செய்கிற வியாபாரங்களை ஆசீர்வதி, ஊழியத்தை இன்னும் பெருக பண்ணும். கண்ணீரோடு ஆத்மாக்களுக்காக ஜெபிக்க அநேகரே ஆத்மாக்களை தேவன் பக்கம் திருப்ப ஒவ்வொருக்கும் கிருபை தாரும். தயவு பண்ணீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பர் மூலமா ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, இந்த light of the world ministry என்று உங்களுக்காய் கொடுக்கப்பட்ட ஊழியம், இந்த ஊழியத்துக்காய் தொடர்ந்து ஜெபிங்க. மன வாஞ்சை உள்ளவர்கள், தாகம் உள்ளவர்கள் இதில் இணைந்து அநேகருக்கு உதவியாக எங்களோடு கூட பணியாற்றலாம். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் அபிரதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருக்கு சோத்திரம். இவ்வளோ நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்கள் யூடியூபில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்கள் ஜெபத்தால் வளர்ந்து வரும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்குங்கள். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும் என்ற தேவ வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நீங்களும் தாங்கி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள். நீங்கள் உங்கள் ஜெபக்குறிப்பு மற்றும் உங்கள் உதாரணத்துவமான காணிக்கையை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Brother R Mani Iyer, Light of the World Ministries, A P ஒன்று ஆறு இரண்டு ஏழு, நூற்றி மூன்றாவது தெரு, பதினான்காவது செக்டார், கே கே நகர், சென்னை எழுபத்தி எட்டு. உங்கள் காணிக்கையை வங்கி மூலம் அனுப்பிட எங்கள் முகவரி: Light of the World Ministries, account number நான்கு ஆறு இரண்டு ஐந்து நான்கு இரண்டு ஒன்று மூன்று ஒன்று, Indian Bank, Ashok Nagar branch, I F S C code I D I B பூஜ்ஜியம் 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 ஏ பூஜ்ஜியம் மூன்று ஒன்று என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.